ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி பார்த்தீங்கன்னா சூப்பராக பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக முதல் டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா தாப்பா எனக்கு கடவுள் மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தான் சிறந்த கேப்டன். அது மட்டும் இல்லாமல் நான் இந்திய அணியில் விளையாடுறதுக்கு காரணமே ரோஹித் சர்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் இளம் வேகப்பந்து வீச்சாளரான அக்ஷிப் தீப் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா பற்றி ரொம்பவே கொஞ்சம் பெருமையாக பேசியிருக்காரு, கொஞ்சம் ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அக்ஷிப் தீப் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யங்ஸ்டார், ஃப்யூச்சர் பவுலர்னு சொல்லலாம், நல்லா போடுறாரு. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ரோஹித் சர்மா எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. நான் சின்ன வயசில் அவரை பார்த்துருக்கேன், அவர் கூட போய் விளையாடுறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அவர் கடவுள் மாதிரி. எனி டைம் நான் எந்த ஒரு டிப்ஸு, எந்த ஒரு எனக்கான தேவை கேட்டாலும் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பார். இள வீரர்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கார். அதுதான் ஒரு கேப்டனுக்கு தேவை. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தான் சிறந்த கேப்டன். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியில் எனக்கு வாய்ப்பு தொடர்ச்சியாக தராரு, என்னோடய பர்ஃபார்மன்ஸ் நான் காட்டுறேன். அவர் இல்லைன்னா நான் இந்திய அணியில் இந்த அளவுக்கு விளையாடி இருக்க முடியாது. கண்டிப்பாக ரோஹித் சர்மா நான் நன்றி கடன் பட்டிருக்கேன், என்றைக்குமே நான் அவரை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷிப் தீப் ரோஹித் சர்மா குறித்து பேசியிருக்காப்புல. ஓகே, ஏன்னா நல்லா போகிறாருங்க அக்ஷிப் தீப், உண்மையாக நல்லா போடுறாரு. சப்போஸ் பும்ராக்கோ இல்லை முகமது ஷமி அவர் இப்போ இல்லை, அவருக்கு பதில் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவர் இருக்கார். சார் சிராஜ் அப்படி இப்படி இன்ஜுரி ஆச்சுன்னா கண்டிப்பாக இவர் அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஃப்யூச்சரில் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா முகமது ஷமி கம்பேக் கொடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக அக்ஷிப் தீப்புக்கெலாம் வாய்ப்பு கிடைக்காது தான். இருந்தாலும் அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்தியன் டீமில் கண்டிப்பாக இருப்பார். நல்லா போடுறாரு. ஏன்னா டொமஸ்டிக்லாம் அந்த நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து தான் வந்திருக்காரு. அதனால் இந்திய அணியில் வந்தாலும் நல்லா போடுறாரு. அது இந்தியா பீச்சில் இந்த அளவுக்கு போடுறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னும் நம்ம ஃபாரின், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அது போல் நாட்டுக்கு போனால் கண்டிப்பாக இவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், நம்ம எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஷிப் பற்றி பேசியிருக்காரு. உண்மையாக நல்லா பண்ணுறாருங்க ரோஹித் சர்மா. நம்ம சொல்லலாம் கோலி நல்லா பண்ணார், ரோஹித் இவர் சாரி தோனி நல்லா பண்ணார், ரோஹித் சர்மா நல்லா தாங்க கேப்டன்ஷிப் பண்ணுறாரு கண்டிப்பாக. ஏன்னா ஒரு 17 சீரீஸ் தொடர்ந்து வின் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம நாட்டில், இந்தியா நாட்டில் யார் வின் பண்ண முடியலன்னா அதில் தோனி பங்களிப்பு இருக்குது, விராட் கோலி பங்களிப்பு இருக்குது, அதே போல் நம்ம ரோஹித் சர்மா பங்களிப்பு கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவரும் ஒரு கேப்டன்ஷிப் ஃபஸ்ட்டு டெஸ்ட் கேப்டன்ஷிப்லாம் இல்லை, ஆனால் கொடுத்த உடனே நல்லா பண்ணுறாரு. கண்டிப்பாக இள வீரர்கள் நல்லா வழிகாட்டுறாரு. அதேமாரி ஓடிஐயில் நல்லா பண்ணுறாரு, T20 நல்லா பண்ணுறாரு. அதனால் இவரும் ஒன் ஆஃப் the best நல்ல கேப்டன் தான் சொல்லலாம். அதே தான் நம்ம அக்ஷிப் தீப்பும் சொல்லியிருக்காப்புல. நீங்கள் சொல்லுங்கள், அக்ஷிப் தீப் சொல்லியிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையாக ரோஹித் சர்மா ஒரு நல்ல கேப்டனாக இல்லையா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.